கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த 10வது மாதத்தின் முதல் நாளிலே உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. அன்பானவர்களே, இந்த நாளிலே எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 31வது அதிகாரம் 16வது வசனம் இப்படி சொல்லுகிறது: நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீர் கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் கிரியைக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் சத்துருவின் தேசத்திலிருந்து திரும்பி வருவார்கள் என்று. அன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் பல இழப்புகளை சந்திக்கிறார்கள். சொந்த குடும்பத்திலே பிள்ளைகளை இழக்கிறார்கள். பலவிதமான இழப்புகள் மத்தியிலே அவர்கள் கண்ணீர் விடும்படியான ஒரு சூழ்நிலை, அழுகையோடும் புலம்பலோடும் வேதனையோடும் காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு கர்த்தருடைய தீர்க்கன் எரேமியா மூலமாக தேவ பிள்ளைகளுக்கு கிடைக்கிற ஒரு நல்ல வார்த்தை இந்த வார்த்தை என்ன? நீ அழாதபடிக்கு என்று, நீ கண்ணீர் விடாதபடிக்கு என்று ஆண்டவர் சொல்றாராம். நீ இப்படி அழுகாத, புலம்பாத, வேதனை அடையாத, உன்னுடைய செயல்களை நான் பார்த்துருக்கிறேன். எந்தெந்த விதத்தில் எந்தெந்த காரியத்தை நீ செய்யும்போது எப்படி எனக்கு உண்மையுள்ளவனாக இருந்த என்றெல்லாம் உன்னுடைய செயல்களை நான் பார்க்குறேன். உன்னுடைய செயல்களுக்கு ஏற்றபடியான ஒரு பலனை நான் தர்றேன் என்று ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை இந்த தீர்க்கதரிசி மூலமாக வெளிப்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எதை எதையெல்லாம் நீ இழந்தையோ அந்த பிள்ளைகள் எல்லாம், அந்த சத்துருவின் பிடியில் இருந்ததான பிள்ளைகள் எல்லாம் ஓ தேசத்துக்கு திரும்பி வருவார்கள் என்ற ஒரு உத்தரவாதத்தை, ஒரு வாக்கை ஆண்டவர் கொடுக்கிறதை பார்க்கிறோம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு அழகான ஒரு வார்த்தை சொல்லுகிறார். கடந்து போன நாட்களிலே, மாதங்களிலே நீங்கள் பல இழப்புகளை சந்திச்சிருக்கலாம், பல ஏமாற்றங்களை, தோல்விகளை எல்லாம் சந்திச்சிருக்கலாம். எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்று என்று புலம்பலாம். இப்படி நான் விரும்பின காரியங்கள் நடக்கலையே, அப்படி நடக்காட்டாலும் பரவாயில்லையே, என் கையில் இருந்ததெல்லாம் கூட போயிருச்சே, நான் இழந்துட்டனே என்று சொல்லி புலம்புகிற, கண்ணீர் சிந்துகிற அவல நிலையை கர்த்தர் இதுவரைக்கும் கண்டார். இன்றைக்கு இந்த முதல் தேதியில நீ அழாதேங்கிறாரு, நீ கண்ணீர் விடாதே என்று சொல்றாரு. ஏன்னா இனிமேல் உன்னுடைய செயல்களுக்கு, உன் ஜெபம், உன்னுடைய அர்ப்பணிப்பு, நீ எனக்காக எடுத்துக்கிட்ட எல்லா விதமான காரியங்களையும் நான் கணக்கில் வச்சிருக்கிறேன், உன்னுடைய செயல்களையெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த செயல்களுக்கு ஏற்ற ஒரு பலனை இந்த மாதத்தில் இனி வரக்கூடியதான் நாட்களில் நான் தர்றேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அன்புக்குரியவர்களே, எந்தெந்த விதத்திலெல்லாம் நீங்கள் இழப்ப சந்திச்சு அழுதீங்களோ, கண்ணீர் வடிச்சிங்களோ, அந்த காரியத்தை நிறுத்துங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய வேண்டுதலை கேட்கிறார். உங்க ஜெபம் கேட்கப்பட்டது, உங்களுடைய செயலை கர்த்தர் பார்த்திருக்கிறார். ஆகவே அதற்கேற்ற பலனை அதி விரைவில் இந்த மாதத்திலே நீங்கள் அனுபவிப்பீர்கள். அது மட்டுமில்ல, எதை எதையெல்லாம் நீங்கள் இழந்து போனீங்களோ, எதை எதையெல்லாம் சத்துரு தான் பிடியில வைத்திருக்கிறானோ, உங்க கையிலிருந்து அவன் எதை எதையெல்லாம் பிடுங்கி கொண்டு போனானோ, கர்த்தர் சொல்றாரு, அந்த சத்துருவின் கையில் இருக்கிறதையெல்லாம் நான் உனக்கு திரும்ப தர்றேன் என்று சொல்றாரு. ஆகவே அவர்கள் சத்துருவின் தேசத்திலிருந்து திரும்பி வருவாங்கன்னு. எதை எதையெல்லாம் சத்துரு பறித்து கொண்டு போனானோ அவன் பிடியிலிருந்து கர்த்தர் உங்க பக்கமாக திருப்புகிறாராம். ஆகவே நீங்க இழந்ததையெல்லாம் நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. ஆகவே அதை முன்னிட்டு இந்த மாதத்துல தயவு கூர்ந்து அழாதீர்கள், புலம்பாதீர்கள், எதிர்மறையான வார்த்தைகளை பேசாதீர்கள். உங்களுக்கு நலமான காரியங்கள் கைகூடி வரும். நன்மையை நீங்க பார்ப்பீங்க, அதிசயங்களை நீங்க அனுபவிப்பீங்க. எந்த விதத்திலும் கர்த்தரால் வந்த உயர்வையும் மேன்மையும் நீங்க கண்ணார கண்டு அனுபவிக்க போறீங்க. அப்படிப்பட்ட நல்ல மாதம் இந்த 10வது மாதம். ஆகவே இந்த 10வது மாசத்துல பல ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றெடுக்க போகிறீர்கள், பல நன்மைகளை பெற்றெடுக்க போகிறீங்க, ஆவிக்குரியதான உன்னதமான அனுபவங்களை நீங்கள் பெற்றெடுக்க போறீங்க. மொத்தத்துல இந்த மாதம் நீங்கள் இதுவரைக்கும் செய்த கிரியைகளுக்கு பலன் பெறுகிற மாதம். ஆம், 9 மாதம் நீங்க சுமந்துட்டீங்கல்ல, இனி 10வது மாதத்துல நீங்கள் பெற்றெடுக்க போறீங்க. அப்படிப்பட்ட நன்மைகளை நீங்க பெற்றெடுக்க போறீங்க. ஆகவே நீங்கள் சந்தோஷமாக இருங்கள். கர்த்தரால் அனுப்பப்பட்ட அதிசயங்களை நீங்கள் அனுபவிப்பீங்க. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறார், அவர் உங்களை விட்டு விலகல. ஜெபம் பண்ணலாம். நல்ல பிதாவே, எங்கள் வாழ்விலே இந்த 10வது மாதத்தை ஈவாக கொடுத்தீர், அதற்காக நன்றி. எங்கள் வாழ்க்கையில எங்கள் கண்ணீர், புலம்பல், ஆண்டவரே, இப்படிப்பட்ட எல்லா விதமான பாரத்தை ஆண்டவரே நீக்கி ஆண்டவரே எங்களுக்கு புது பலனை கொடுக்கத்தக்கதான நன்மையானதை அனுமதிக்கிறீர். எதையெல்லாம் நாங்கள் இழந்து போனோம் மீண்டும் அதை திரும்ப தருகிறீர். அப்படிப்பட்ட நல்வாழ்வுக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த மாதம் ஆசீர்வாதங்களை பெற்றெடுக்கிற, நன்மைகளை பெற்றெடுக்கிற மாதமாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.